ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அடிக்கிற குளிருக்கும் மழைக்கும் அடிக்கடி நம்மளுக்கு தொண்டை கரகரப்பு, ஜலதோஷம், தலைவலி, அஜீரணம் இது எல்லாமே இருக்கும். அதுக்கு இந்த சுக்குமல்லி காப்பி ரொம்பவே ஒரு சூப்பரான நிவாரணமாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாமா? இதுக்கு 25 கிராம் மல்லி விதை எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகு எடுத்துக்கோங்க. தோராயமாக அது 5 கிராம் இருக்கும். நம்ம எடுத்த மல்லி விதையில் பாதி அளவு தான் நம்ம சுக்கு எடுத்துக்கணும். அதாவது வந்து 15 கிராம் அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். கூடவே விரலி மஞ்சளையும் நம்ம எடுத்துக்க போகிறோம். விரலி மஞ்சள் வந்து நீங்கள் இந்த மாதிரி மஞ்சளாக இருந்ததுன்னா இடிச்சிட்டு நம்ம சுக்கு கூடையே சேர்த்து எடுத்துக்கலாம். அப்படி இல்லை நான் வீட்டிலேயே அரைச்ச மஞ்சத்தூள் இருக்குதுன்னா நீங்கள் வீட்டில் அரைச்ச தூள்னால் ஒரு அரை டீஸ்பூன் கூட சேர்த்துக்கோங்க. கூடவே 5 ஏலக்காய், இது கூடவே வந்து அதிமதுரம் பொடி நான் கடைகளில் நாட்டு மருந்து கடைகளில் விற்கும், அதை எடுத்துக்கோங்க. இது வந்து தொண்டை கரகரப்பு, வறட்டு இருமல், தொண்டையில் ஏற்படுற இன்ஃபெக்ஷன் எல்லாம் அதிமதுரம் சரிப்படுத்தும். அதனால் இதையும் நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நம்ம வறுத்து தான் நம்ம அரைக்க போகிறோம். அதுக்கு முன்னாடி சுக்கையும் விரலி மஞ்சளையும் இடிகல்லில் வச்சு இடிச்சிட்டு அப்புறமா நம்ம வறுத்துக்கலாம். அப்போ தான் நல்லா வந்து உள்ளே வறுபடும் அது. இப்போ இடிகல்லில் சுக்கு விரலி மஞ்சள் ரெண்டுத்தையும் சேர்த்து நல்லா பொடி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி இடிகல்லில் வச்சு நல்லா பொடி பண்ணிவிட்டு அப்புறமா அதை தட்டிட்டு, ரொம்பவும் பொடி பண்ண தேவையில்ல, தட்டிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் தட்டி விடுங்க. ரெசிபி பிடிச்சிருந்துச்சுன்னா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணி விடுங்க. இப்போ இந்த மாதிரி ஒரு பேனில் ஃபஸ்ட்டு வந்து மல்லி விதைகளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா செவக்க வறுத்துக்கோங்க. வாசமும் வரணும், நல்லா செவக்க வறுக்கணும். லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா மீடியமாக சேர்த்து நல்லா வறுத்துக்கோங்க. இந்த மாதிரி வறுத்து எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறம் இதில் நம்ம இடித்து வச்சுருக்கிற சுக்கையும் மஞ்சளையும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அதுவுமே வந்து கருகாமல் நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். பொடியாக இருக்கிறதெல்லாம் சீக்கிரம் கருகிடும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சு பொறுமையாக வறுத்துக்கோங்க. கூடவே மிளகு சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஏலக்காய் அதையும் நம்ம சேர்த்துடலாம். அடுத்து அதிமதுரம் மட்டும் நம்ம மிக்சியில் அரைக்கும் பொழுது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் அதிமதுரம் காயாக எடுத்திருந்தீங்கன்னா அதை வந்து இதில் கூடவே சேர்த்து வறுத்துக்கலாம். இப்போ லாஸ்ட்டாக மல்லி விதையும் சேர்த்து 2 தடவை இப்படி வறுத்து எடுத்து ஆற வச்சுடுங்க. தட்டில் கொட்டி நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணணும். இப்போ இந்த மாதிரி ஆறட்டும். இது கூடவே இப்போ நம்ம அதிமதுரம் பொடியையும் நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ வந்து மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா கொரகொரப்பாவோ இல்லை மையவோ அரைச்சிக்கோங்க. அது உங்கள் விருப்பம்தான். இந்த பொடியை எப்போவுமே 15 நாளைக்கு ஒரு தடவை இந்த மாதிரி அரைச்சி வச்சுக்கோங்க. இல்லைனா அதனுடைய டேஸ்ட்டோ மனமும் அப்படியே கம்மியாயிடும். இப்போ வந்து நான் ஒரு ஆளுக்கு எப்படி செய்கிறதுன்றதை நான் காமிக்கிறேன். 1.5 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. அது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் 1 டம்ளர் ஆகும். 1 டீஸ்பூன் அளவுக்கு பொடி சேர்த்துட்டு பனங்கற்கண்டோ நாட்டு சர்க்கரையோ சேர்த்து நல்லா கொதிக்க விட்டு இந்த மாதிரி ஃபில்டர் பண்ணி சுக்குமல்லி காஃபியை நீங்களும் குடிச்சு பாருங்கள். நல்லா இருந்ததுன்னா கமெண்ட் செக்ஷனில் ஃபீட்பேக் சொல்லுங்கள்.